இதில் பலரும் பயத்தின் காரணமாக அதிகம் வழிபடாத காவல் தெய்வமான காட்டேரியை பற்றி நாம் இப்பொழுது பார்க்கலாம். காட்டேரிக்கு இரத்த காட்டேரி, காட்டேரி அம்மன், இருசி, நல்லிரிசி, பொன்னிரிசி, குளியிருசி, இருசாரி மற்றும் டாகினி என்று பல பெயர்கள் உள்ளது. காட்டேரி இறை சக்தியா அல்லது தீய சக்தியா என்று பலருக்கும் சந்தேகம் இருந்திருக்கும். இதற்கு காரணம் மந்திரம் மற்றும் செய்வினை செய்பவர்கள் காட்டேரியை கட்டுப்படுத்தி அதனை ஏவியும் விடுகின்றனர். தன்னை வழிபடுபவர்கள் நல்லவராக இருந்தாலும் கெட்டவராக இருந்தாலும் காட்டேரி அவர்களுக்கு உதவி செய்யுமாம். கரிய உருவம், கருப்பு நிற உடைகள், வெளியே தொங்கும் நாக்கு, ரத்தம் படிந்த உதடுகள், கோரை பற்கள், தலைவிரி கோலம், உருண்டையான கண்கள் போன்றவையே காட்டேரியின் தோற்றமாக கருதப்படுகிறது. காட்டேரி துர்க்கை அம்மனின் கடைசி அவதாரமான சண்டியின் அம்சமாக கருதப்படுகிறார். காட்டேரி அம்மன் கையில் அருவாள், திரிசூலம், தாமரை, ஈட்டி, கிண்ணம் போன்றவற்றை வைத்திருக்கிறார். இவரின் வாகனமாக குதிரை.